நான் இங்க ட்ரைனிங் ஆடல.
அந்த கப்பல் சாய்ச்சல் எல்லாம் குத்தனுப்பு, கப்பல் சாய்ச்சல் எல்லாம் குத்தனுப்பு. அண்ணா கொஞ்சம் வரணும், கொண்டு வரணும், கொண்டு வரணும், கொண்டு வரணும். இப்போ இப்போ.
நான் இங்க ட்ரைனிங் ஆடல.
ரம்யா சிஸ்டர், ரம்யா ரம்யா சிஸ்டர்.
வாங்க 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 வாங்க.
உள்ள விட மாட்டாரு.
Thank you thank you.
உள்ள நீங்க போங்க தானேங்க. உள்ள விட மாட்டாரு. போட்டோ போட்டோ வேற எதுவும்.
ஒரு நாலு இருநூத்தி ஆமா. Thank you thank you.
மாடி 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 மாடிக்கு போ, மாடிக்கு போ.
நீனே உள்ள போய் நின்னுட்டா?
சார் மாடிக்கு போயிடுங்க, மாடிக்கு போயிடுங்க.
நீ மட்டும் தயார் போட்டா.
வாங்க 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 வாங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க. வழி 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 விடுங்க, வழி.
ரிப்பன் கட்டிங் உள்ள போயிடுங்க, புடிங்க, உள்ள போயிடுங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது திருவள்ளுவர் போக்குவரத்து கழக பணியாளர்கள் கூட்டுறவு கடன் சங்கம் திறப்பு விழாவிற்கு வருகை வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று நமது இயக்குநர் குழுவின் சார்பிலும் சங்க பணியாளர்கள் சார்பிலும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன்.
இப்படி போனா தான் முடியும் இந்த கொடி. அந்த கார்னர் போயிடுங்க.
இவ்விழாவினை சிறப்பித்து தருவதற்கு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தாமோ அன்பரசன் அவர்களையும், எம்எல்ஏ செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வரலட்சுமி மதுசூதனன் அவர்களையும், தலைமை கழக தொழிலாளர் அணி செயலாளர் திரு பி சி ஜி செல்வராஜ் அவர்களையும், தலைவர் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சி திரு எம் கே டி கார்த்திக் அவர்களையும், ஒன்றிய செயலாளர் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றியம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் திரு வி எஸ் ஆராமுதன் அவர்களையும், ஒன்றிய குழு தலைவர் திருமதி உதயா கருணாகரன் அவர்களையும், தலைவர் ஊரப்பாக்கம் ஊராட்சி திருமதி சி ஜே பவானி கார்த்திக் அவர்களையும், ஒன்றிய குழு உறுப்பினர் ஊரப்பாக்கம் திருமதி மோகனா கண்ணன் அவர்களையும், ஒன்றிய குழு உறுப்பினர் திரு ஜே கே தினேஷ் அவர்களையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன்.
ஆமாம் ஆமாம். வருதா வருதா? நான் பின்னாடி வந்து பின்னாடி வந்து பின்னாடி வந்துடுறேன். நவுத்து வச்சுருங்க. பட்டு பட்டு உழ
தமிழ்தாய் வாழ்த்திற்கு அனைவரும் இருக்கை இருந்து எழுந்திருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பணியாற்றுகின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, நம்முடைய தலைவர் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியினுடைய தலைவர் கார்த்திக் அவர்களே, ஒன்றிய செயலாளர் ஆர் ஆமதன் ஆர் ஆமதன் அவர்களே, தலைவர் ஊரப்பாக்கம் ஊராட்சி பவானி கார்த்திக் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் மோகனா கண்ணன் அவர்களே, இந்த சொசைட்டினுடைய செயலாளர்களே மற்றும் ஒவ்வொரு பேரை சொன்னா அமைச்சர் வேறு நிகழ்ச்சிக்கு போக வேண்டியிருக்குது, அதனால யாரும் வருத்தப்பட மாட்டீங்க. இயக்குநர்களே, இந்த சொசைட்டிக்கு இன்றளவும் பாடுபட்டு வருகின்ற நம்முடைய தொழிலாளர் அணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் இளங்கோ அவர்களே, தொழிலாளர்களுடைய அமைப்பாளர் இந்த மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் கண்ணன் அவர்களே, எனது அருமை தொழிலாளர் நண்பர்களே, எம்எல்ஏ ஆ ஆமாம்மா சட்டமன்ற உறுப்பினர் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய வரலட்சுமி மதுசூதன் அவர்களே, உங்கள் எல்லோரையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றமைக்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் நீண்ட காலமாக இந்த சொசைட்டியை வழிநடத்தி வருகிறார். அவருடைய பெரும் முயற்சியால் ஏற்கனவே அண்ணா நகரில் இருந்த அந்த சொசைட்டி, அரும்பாக்கத்தில் இருந்த சொசைட்டி, இவையெல்லாம் தாண்டி இந்த இடத்திலே ஒரு பெரிய அளவிலே ஏற்பாடு செய்து எங்களை எல்லாம் வரவேற்று இந்த கட்டிடத்தை திறந்து வைக்கின்ற அந்த நல்ல பணியை செய்திருக்கின்றார். ஆகையால் அவரை பொறுத்தவரையில் ஆரம்ப காலத்திலே குறைந்த சம்பளத்தில் வேலைக்கு வந்தவர். அதுக்கப்புறம் அவருடைய முயற்சியின் காரணமாக இந்த தொழிலாளர்களிடத்திலே நல்ல பெயர் எடுத்து, தொழிலாளர்கிட்ட நல்ல பெயர் எடுத்தா பெரிய கஷ்டம் தொழிலாளர், ஏன்னா என்ன தெரியும், தொழிற்சங்க தலைவர் ஐம்பத்தி நாலு வருஷமா இருக்கேன். ஆகவே அந்த வகையிலே அன்றைக்கு இன்றைக்கு ஜெய்சங்கர் ஒரு பாடுபட்டு வருகிறார். அவரோடு உறுதுணையான இருக்கின்ற அந்த இயக்குநர்களை நான் பாராட்டுகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களை வருக வருக என்றும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என்றும், ஊராட்சி தலைவர், கூடுவாஞ்சேரி நகராட்சியினுடைய தலைவர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய குழு உறுப்பினர், கழக தோழர்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்று இந்த இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய அமைச்சர் அவர்கள் வேறு பக்கம் போக இருக்க காரணத்தினால் வேறு நிகழ்ச்சிகள் இருக்குது அவருக்கு. அமைச்சரோடு காஞ்சிபுரத்தில் ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதனால் உங்களிடத்தில் வழி தந்ததுக்கு அவருக்கும் நான் நன்றியை கூறி அவரை பேசுமாறு அழைக்கிறேன்.
உள்ள.
மிகுந்த மகிழ்ச்சியோடு நடைபெறுகிற திருவள்ளுவர் போக்குவரத்து கழகத்துடைய பணியாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய புதிய தலைமை அலுவலக திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று வருகை தந்திருக்கிற நம்ம எல்லாம் அன்போடு வரவேற்றிருக்கிற தலைமை கழக தொழிலாளர் அணியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பி டி சி செல்வராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்றத்துடைய தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் தம்பி எம் கே டி கார்த்தி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளரும் இந்த ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவருமான தம்பி ஆராமதன் அவர்களே, ஊரப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரி பவானி கார்த்தி அவர்களே, ஊரப்பாக்கம் ஒன்றிய குழு உறுப்பினர் மோகனா கண்ணன் அவர்களே, துணைத் தலைவர் ரேகா கார்த்தி அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை செயலாளர் என்னுடைய அன்பு தங்கை வரலட்சுமி மதுசூதனன் அவர்களே, இந்த ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் தங்கை உதயா கருணாகரன் அவர்களே, பத்மநாபன் அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, மெய்யழகன் அவர்களே, தினேஷ் அவர்களே, தீனா அவர்களே, இந்த சங்கத்துடைய செயலாளர், இந்த சங்கத்தை சரியான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் ஜெய்சங்கர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் இளங்கோ அவர்களே, சங்கத்தினுடைய இயக்குநர்கள் தலைவர் துரை அவர்களே, குமரவேல் அவர்களே, சுப்பிரமணியம் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, பாலமுருகன் அவர்களே, ராமதாஸ் அவர்களே, கருணாநிதி அவர்களே, சி பி இளங்கோ அவர்களே, ஆரோக்கியராஜ் அவர்களே, வரதன் அவர்களே, தமிழ்ச்செல்வி செல்வம் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய சங்கத்திலே சங்கத்திலே உறுப்பினராக இருக்கிற பெரியவர்களே, நண்பர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்முடைய திருவள்ளுவர் போக்குவரத்து கழகத்தினுடைய பணியாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய கிளை தலைமை தலைமை அலுவலகம் இன்றைக்கு உங்களுடைய நல்வாழ்த்துக்களோடு இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது அரு அண்ணா நகர் அரும்பாக்கத்துல இந்த சங்கம் இயங்கி வந்து வந்திருக்கிறது. இப்ப நம்முடைய நம்முடைய பணி பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்தில் அமைக்கப்பட்டதற்கு பிறகு உங்களுடைய சிரமத்தை போக்குவதற்காக நம்முடைய ஊரப்பாக்கத்திலே இந்த சங்கம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கத்துடைய சிறப்புகள்லாம் இங்க அண்ணன் செல்வராஜ் அவர்கள், நான் இந்த சங்கத்தின் சார்பாக நம்முடைய சங்க உறுப்பினர் என்னென்னலாம் நாங்க பண்றோம்ட்டு ஒரு பட்டியலே போட்டு வந்திருக்கிறார். உள்ளபடியே பாராட்டுக்குரிய விஷயம் இது. சங்கத்தினருக்கு விபத்தின் போது ஏற்படும் இறப்பின் போது இறப்பிற்கு உடல்நல குறைவு காரணமாக ஏற்படும் இறப்பிற்கும் அவரது கடன்களை முழுவதுமாக நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம். அங்கத்தினருக்கு ஏற்படும் இறப்பிற்கு எட்டரை லட்சம் ரூபாய் அவருடைய குடும்பத்திற்கு வழங்குகிறோம். அரசு அரசே மூணு லட்சம் தான் கொடுக்குது, ஆனா சங்கம் எட்டரை லட்சம் ரூபாய் கொடுக்குது. அங்கத்தினர் குடும்பத்தில் பிறப்பு மற்ற இறப்புகளுக்கு ரூபாய் ஐயாயிரம் உதவித்தொகை வழங்கி வருகிறோம். அங்கத்தினர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு பணிக்கு செல்ல இயலாத பட்சத்தில் அவர் குடும்பத்தாருக்கு பத்தாயிரம் மதிப்புள்ள மளிகை சாமான் நாங்கள் வழங்கி வருகிறோம். அங்கத்தினர் பணி ஓய்வு நாளன்று சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுகிறது. இப்படி பல்வேறு திட்டங்களை தொழிலாளர்களுக்காக வகுத்து அதை தொய்வில்லாமல் செய்து வருகிற ஒரு அற்புதமான சங்கம் தான் நம்முடைய திருவள்ளுவர் போக்குவரத்து கழக பணியாளர் கூட்டுறவு சங்கம். ஆக உள்ளபடியே இப்ப எல்லாம் நம்ம ஆளுங்க எல்லாம் இந்த சங்க துவக்கி வைக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். தேர்தல் இன்னும் ஒரு ஒரு மாசத்துல வரும்போது நேற்று மோடிலாம் வீராவேசமா பேசியிருக்கிறார், நீ பார்த்துருக்கீங்க. திமுக ஒழிச்சு கட்டிருந்தீங்க. நம்ம ராசி அது. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கா, திமுகவை யாரெல்லாம் ஒழிக்கிறேன்னானோ அவனாதான் ஒழிச்சு போயிட்டானே தவிர திமுக எவனும் ஒழிச்சிட முடியாது. காரணம் என்னன்னா, இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு பல பேர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், ரத்தத்தை சிந்திருக்கிறாங்க. சாதாரண வந்த இயக்கம் இல்லை, அண்ணாவால் தொடங்கப்பட்ட இயக்கம் இது. வந்து பல பேருடைய தியாகத்தால் வளர்ந்த இயக்கம். அதனால வந்து அவங்க செய்திருக்கிற துரோகங்கள்லாம் வந்து வெளியே தெரியல, சொல்லல, நம்ம தான் சொல்லணும். ரேஷன் கடையில வந்து மண்ணெண்ணெய் நிறுத்திட்டாங்க.
ஆனா பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா நாம தான் நிறுத்திட்டோம்னு நினைக்கிறாங்க. கிடையாது. வளர்ந்த மாநிலங்கள் பட்டியல தமிழ்நாடு வந்துச்சான். அதனால அவங்க எல்லாம் மண்ணெண்ணெய் பயன்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி நமக்கு கொடுக்க வேண்டிய மண்ணெண்ணெய் நிறுத்தவங்க யாருன்னா மத்தியில இருக்கிற மோடி ஆட்சி. ஆனா ரேஷன் கார்டுல மண்ணெண்ணெய் கிடைக்குதுன்னு யாரை திட்டுவாங்க? இதைதான் நீங்க பிரச்சாரம் பண்ணணும். மண்ணெண்ணெய் நிறுத்தது மத்தியில இருக்கிற ஆட்சி, நமக்கு துரோகம் பண்ண ஆட்சி, மண்ணெண்ணெய் கொடுக்காத ஆட்சின்னு சொல்லணும். இப்ப நூறு நாள் வேலை கிராமங்கள்ல செய்யறாங்க, உங்களுக்கு தெரியும். நகராட்சி பேரூராட்சி எல்லாம் கிடையாது. கிராமங்கள்ல பாவம் ஏழை பையன் நூறு நாள் வேலை பாக்குறாங்க. மூணு மாசமா சம்பளம் தரல. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தையே நாம வச்சிருக்கிறாங்க. அந்த ஏழைகளுடைய பணத்தை புடிச்சு வச்சு அந்த ஏழைகளுக்கு அந்த சம்பளம் கூட கொடுக்க முடியாத நிலையை உருவாக்கி இருக்கிற ஆட்சி மத்தியில இருக்கிற மோடி ஆட்சி. ஆனா கிராமத்துல போய் கேட்டாங்கன்னா, நேற்று கூட நான் வில்லியம் பார்க்கலாம் போனேன், திருக்கை கூட்டத்துல அந்த பக்கம் போனோம். போனா நம்ம அந்த நூறு நாள் வேலையை மூணு மாசம் சம்பளம் பா, பணமே வரலப்பா, அது நம்ம தான் தரணும்னு நினைக்கிறாங்க. ஆக நீங்களாம் ஒரு பிரச்சாரம் பீரங்கி. நீங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சது ஒரு இரநூறு முந்நூறு பேர் பார்க்கக்கூடிய ஆளுங்க, பழகக்கூடிய ஆளுங்க, பேசக்கூடிய ஆளுங்க. ஆக நீங்கெல்லாம் இந்த நாற்பது ஐம்பது நாள்ல தேர்தல் வர வரலையும் இயக்கத்தினுடைய பிரச்சார பீரங்கிகளாக மாறி மத்திய அரசு நமக்கு செய்திருக்கிற துரோகங்களை பொதுமக்கள் எடுத்துச் சொல்லுகிற வகையில மிகச்சிறப்பாக பணியாற்றி வருகின்ற தேர்தலில திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் எல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும். சிறப்பாக பணியாற்றி அந்த வெற்றியை நீங்கள் ஈட்டித் தர வேண்டும் என்று கேட்டு, எங்களை பொறுத்தவரையிலும் நாங்களாம் உங்களால் நாங்களாம் நீங்களாம் உருவாக்கணும் எங்களை, நாங்கள் உங்களெல்லாம் மறக்க மாட்டோம். அவங்க உங்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதை செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆக இந்த சங்கம் மேலும் மேலும் வளர வேண்டும். நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அவருடைய வாழ்வுக்கு வளமாக வளம் சேர்க்கிற வகையில் இந்த சங்கம் அமைந்திட வேண்டும் என்று வாழ்த்தி, என்னையும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து பெருமைப்படுத்தி இருக்கிற அந்த சங்கத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அங்கத்தினர்களின் மகள் திருமணத்திற்கு சங்கம் நான்கு கிராம் தாலிக்கு தங்கம் வழங்க உள்ளது. அதை பெற்றுக்கொள்ள நமது அங்கத்தினர்கள் திரு ஈஸ்வரன், செங்கோட்டை பணிமனை. அடுத்தது திரு கருணாகரன், தூத்துக்குடி பணிமனையை சார்ந்தவர்.
அவரது மகளின் திருமணத்திற்கு நான்கு கிராம் தங்கம் தாலிக்கு தங்கம் பெற்றுக் கொண்டுள்ளார். திரு பாஷா, புதுச்சேரி பணிமனையை சார்ந்தவர்.
லதா அவங்க
நமது சங்கம்
ஆமா,
தொழிலாளர்களுக்கு காப்பீட்டு உதவியாக மகளிர் பாதுகாப்பு நிதியாக குடும்பத்திற்கு ரூபாய் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வழங்குகிறது. இத்தொகை சிறந்த வட்டி அவர்களது வாரிசுதாரர்கள் கணக்கில் வருவர் வைக்கப்படும்.
சோஃபியா குமரவேல் குமரவேல்
குமரவேல்.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ரிட்டையர்மெண்ட் வாங்க வாங்க வாங்க.
ஓய்வு பெறும் அங்கத்தினர்களுக்கு வழங்கும் பெட்டகம். இப்பெட்டகத்தில் ரூபாய் பத்தாயிரத்திற்கான காசோலை, வேட்டி சட்டை, சேலை, உலர் பழவகை, ஹார்லிக்ஸ், பற்குச்சி, பற்பசை, முக்கியமான மருந்து மற்றும் மாத்திரைகள் கொண்ட சிறிய பெட்டி, சந்தன மாலை, குளியல் சோப்பு, கை கடிகாரம், பிளாஸ், டர்க்கி டவல் ஆகிய பொருட்கள் அடங்கியுள்ள பெட்டகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள்.
அவ்வளவுதானா?
சுந்தர்ராஜ், திரு முருகையா, திரு ஜானகிராமன், திரு மகேஷ், திரு பிரபாகரன்.
டி கே செந்தில்குமார் வாங்க.
விபத்து மருத்துவ காப்பீடு பெறுபவர் திரு செந்தில்குமார், சென்னை பணிமனை. வேலையின் போது பேருந்து விபத்தில் ஏற்பட்டு கால் அறுவை சிகிச்சை செய்துள்ளார். இவருக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கான காசோலை சங்கம் வழங்குகிறது.
மேடம் ஃபீல் பண்றாரு. ஓகே கொடுங்க, வாங்க போங்க, டக்குனு டைம் இல்ல. உடனே
தேசிய கீதம் அனைவரையும் இரு கைகள் எழுந்திருக்குமாறு.